வணக்கம். ராஜயோக வாஸ்துலேருந்து சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ரவி Rajaguru Ravi பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம இங்கே பார்க்க போகிறது ராஜயோக பெறும் பன்னிரெண்டு ராசிகள். மேசராசி முதல் மீனராசி வரை யார் யாருக்கு ராஜயோகம் பெறுவாங்க, அது எந்த காலகட்டத்தில் பெறுவாங்க, பிறவியிலிருந்து இறுதி பிறக்கக்குள்ளேருந்து இறுதி வரைக்கும் ராஜயோகமா, அல்லது பாதியில் ஒரு இருபது வயசுக்கு மேலேயா, முப்பது வயசுக்கு மேலேயா, நாற்பது வயசுக்கு மேலே அந்த ராஜயோகம் அவங்களுக்கு வருமா அப்படிங்கிற கணக்கு நம்ம பார்க்குறோம். அந்த கணக்கை தெரிவிக்கிறது ராஜயோக திருமண பொருத்தம் அப்படிங்கிற புக்கில் எந்த அமைப்பில் கிரகம் இருந்தால் அவங்களுக்கு ராஜயோகம் பெறும் அப்படிங்கிற விஷயத்தை நான் எடுத்து சொல்லியிருப்பேங்க. அந்த புக்கை நீங்கள் வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா ராஜயோகமாக நமக்கு ராஜயோகம் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ராஜயோகம் பெறும் தனுசு லக்னம், தனுசு ராசி. தனுசு லக்னத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்து அதே இடத்தில் சந்திர பகவானும் அமர்ந்து இருவரும் கூடியிருந்து இருந்ததாங்க அப்படின்னா அது மாபெரும் யோகம். இந்த மாதிரி ஒருத்தர் பிறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க நல்ல தீர்க்கதரிசி, அதாவது தெளிஞ்ச நீரோடைய போல அவங்களுடைய மனம் சுத்தமாகவும் மிகவும் அற்புதமாகவும் இருக்கும். குருவோடு சந்திரனு கூடினால் அவங்க உலகத்து ஞானி ஆகுவாங்க. அந்த அளவுக்கு அறிவு ஞானம் பெற்று மனசுகம், உடல் சுகம், பேச்சு சுகம், வாழ்க்கையினுடைய அனைத்து சுகமும் அவங்ககிட்ட இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு லட்சத்தில் ஒருத்தர் தாங்க இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பிறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து அவ்வளோ அற்புதமான வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து ஒரு நாட்டை திருத்தக்கூடிய அறிவாளியாகவும் ஒரு திறமையானவங்களாகவும் ஒரு தெளிவுள்ளவளா தெளிவுள்ளவளாகவும் இருப்பாங்க. இந்த மாதிரி பற்பல விஷயத்தில் அவங்களுக்கு ராஜயோகம் இருக்கா, அந்த குருவாகப்பட்டவர் அந்த இடத்துல இல்லாத ஐந்து ஒன்பது பத்து பதினொன்றில் அமர்ந்து இருந்தாலும் அவங்களுக்கு அந்த யோகம் கிடைக்கும். அப்படிங்குள்ள இந்த மாதிரி இந்த மாதிரி பல்வேறு விஷயத்தில் யோகங்கள் அவங்களுக்கு இருக்கா, ராஜயோகம் இருக்கா அப்படிங்கிறத ராஜயோக திருமண பொருத்த புக்கை நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். ராஜயோகம் பெறும் மகர ராசி மகர லக்னம். லக்னத்தில் சனி பகவான் அமர்ந்திருந்து லக்னத்தில் ராசி சந்திர பகவான் அமர்ந்திருந்து இந்த ரெண்டு க இந்த லக்னத்தையும் லக்னத்திலே லா என்று போட்டிருக்க மகர ராசியில் சந்திர பகவானும் சனி பகவானும் அமர்ந்திருந்து குரு எங்கிருந்தாலும் ஐந்து ஏழு ஒன்பதாக இந்த இருவரையும் பார்க்க பிறப்பு முதல் இறுதி வரை ராஜயோகம் அவங்களுக்கு உண்டு. இவங்க அரசியல் கட்சி தலைவராகவும் ஒரு நாட்டின் தலைவராகவும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மக்களின் தலைவராகவும் வருவார். உழைப்பில் உயர்வாளிகள். இந்த மாதிரி ஒரு சிறந்த உழைக்கிறதுக்கு யாருன்னா இந்த மாதிரி சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கனா தான் முடியும். இந்த மாதிரி விசேஷம் இவர் அம்சத்தில் நீச்சம் அடையாத இருக்கணும். இந்த மாதிரி பல்வேறு கருத்துக்கள் முன்னிட்டு இவங்களுக்கு ராஜயோகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ராஜயோக திருமண பொருத்தங்கிற புக்கில் கொடுத்துருப்பேன். அந்த புக்கை வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு ராஜயோகம் இருக்கா இல்லையான்னு தெளிவாக புரிஞ்சிக்கலாம். மகர ராசிக்காரங்க தனக்கு ராஜயோகம் இருக்கா இல்லையான்னு நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கிற அளவுக்கு விரிவாகவும் அதில் கொடுத்துருக்கோம். வாங்கி பாருங்கள், பயனடைங்க. ராஜயோகம் பெறும் கும்பராசி. கும்பராசியில் சனி பகவான் லக்னாதிபதி லக்னத்தில் அமர்ந்திருந்து, லா என்ற குறி அங்கே இருந்து அதில் லக்னாதிபதி சனி பகவான் அமர்ந்திருந்து அந்த இடத்தில் சந்திர பகவான் அமர்ந்து இருப்பது ஒரு மாபெரும் வெற்றி. இவங்க இரண்டு பேர்த்தையும் குரு அஞ்சு ஏழு ஒன்பதாக எந்த எங்கே இருந்தாலும் குரு அஞ்சு ஏழு ஒன்பதாக பார்க்கணும். அவருடைய பார்வை அவங்க ரெண்டு பேர்த்து மேலேயும் படணும். இப்படி பட்டிருந்தால் அவங்க பிறப்பு முதல் இறுதி வரை ராஜயோகம் பெறுவார். இது போல பல அமைப்புகள் சேர்ந்த இது மாதிரி பல அமைப்புகள் உள்ளது ராஜயோகம். அந்த பல அமைப்புகளும் நாங்கள் சொல்லியிருக்கோம் ராஜயோக திருமண பொருத்தம் அப்படிங்கிற புக்கில். அந்த புக்கை வாங்கி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு ராஜயோகமும் இருக்கா இல்லை வேறு விதமான யோகங்கள் இருக்கா, சனி பகவான் மறுபடியும் லக்னாதிபதி எங்கே இருந்தாலும் அவரது குரு பகவான் பார்த்தாலும் ராஜயோகம் ஏற்படும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு தனக்கு இருக்கான அந்த புக்கை வாங்கி பயனடைகள். ராஜயோகம் பெறும் மீனராசி. மீனராசிங்க அப்படிங்கிறது குரு பகவானுடைய வீடு. அந்த மீனராசியில் லா என்ற குறி இருக்கணும். அந்த இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கணும். அதே வீட்டில் சந்திர பகவானும் அமர்ந்திருக்கணும். இப்படி குரு சந்திரன் கூடி குரு சந்திர யோகம் பெற்று அமர்ந்திருந்தால் நல்ல அறிவு, நல்ல மனம், நல்ல தெளிவான ஒரு வாழ்க்கை, தெளிவான எண்ணங்கள், நாட்டை திருத்தக்கூடிய ஒரு முற்போக்கான சிந்தனை உடையவாதி, நாட்டை உயர்வுக்கும் ஒரு உன்னதமான ஊக்குவிப்பு ஊக்குவிக்க ஊக்குவிக்கக்கூடிய ஒரு எண்ணத்துடையவர், ஒரு தலைமை பீடத்தை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஆற்றல் உள்ளவர், திறமைசாலி. இவந்து இவர்கிட்ட இருந்து தான் கணிதம் பூரா வெளியில் வருங்க. இவர் உற்ப இவரால் இவர் அவரையால் என்னென்ன திட்டங்களை திட்டுறாரோ அது பூரா வாழ்க்கையில் முன்னுக்கு வரும். எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் முன்னுக்கு வரலாம். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்பை பெற்றவங்க. இந்த மாதிரி ப ராஜயோகம் அவங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறது அவங்களே தெரிஞ்சுக்கலாம். ராஜயோக திருமண பொருத்தம் அப்படிங்கிற புக்கில் இந்த விஷயத்தை நாங்கள் உள்ளடக்கி சொல்லியிருப்போம். அதை வாங்கி அவங்க பார்க்கக்குள்ளேயும் இன்னும் மேல்படி எந்த மாதிரி இருந்தால் நமக்கு ராஜயோகம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த புக்கில் வச்சுருப்போம். புக்கை வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மேசராசி முதல் மீனராசி வரை ராஜயோகம் பெறுவதை பற்றி இங்கு பார்த்தோம். அதே ராஜயோகமாக இருக்கிறவங்க வாழ்க்கையில் ராஜயோகம் பெறாது சரிவாக வாழ்க்கைக்கு போகிறவங்களும் உண்டு. இறுதி வரைக்கும், பிறந்ததுலேருந்து இறுதி வரைக்கும் தளர்ந்து போய் இறுதியில் மறைவதும் உண்டு. அப்போ வாழ்க்கையில் யார் வந்து ராஜயோகம் பெறுறாரு, யார் சமபலன் பெறுறாங்க, யார் இறுதி வரைக்கும் பாதியிலே மறையிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புத்தகத்தில் நம்ம தெளிவாக கொடுத்துருப்போங்க. பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் தனக்கு ராஜயோகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம், சமயோகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம், அல்லது வாழ்க்கையில் இறுதி வரைக்கும் கஷ்டம் தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த கஷ்டத்தை எப்படி போக்கி மேன்மைக்கு வர்றது, தனக்கு ஒரு கஷ்டம் இருந்தால் அதை போக்கி எப்படி மேன்மைக்கு வர்றது அப்படிங்கிற ஜாதகம் மூலியமாக சில பரிகாரங்களை கொடுத்து அதை விடுதலை பண்ணியிருக்கோம். அந்த பரிகாரத்து மூலியமாக அவங்க விடுதலை செய்துக்கிட்டீங்கன்னா அவங்கவுங்களே நீங்கள் மேன்மைக்கு வந்துடலாம். இது ஒரு பார்ட்டு. இதுக்கு இறைவனுடைய அருளும் தானம் தர்மமும் துணையாக இருக்குது. அவங்கவுங்களே செஞ்சுக்கலாம், என்கிட்ட வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ராஜயோக திருமண பொருத்தங்கிற புக்கில் அவங்கவுங்களுக்கு என்ன பரிகாரம், அந்த ராஜயோகமாக இருக்கவங்களுக்கு யோகம் வந்துடும். ஆனால் யோகத்தை அடிப்படையாக யோகம் வராத தடுக்கிறதுக்கு இருக்க கிரகங்கள் என்ன இருக்குது, அதனுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நேரில் விளக்கத்தோடு சொல்லியிருக்கேன். அதுக்குள்ள பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரத்தை அவங்கவுங்களே பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்துடலாம். இது ஒரு பாட்டுங்க. அடுத்ததாக சகல மக்களும் ராத்திரியில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறோம், பகலில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஆஃபீஸு, கடை, தொழில் அப்படிங்கிற நிர்வாகத்துக்கு போயிடுறோம். எந்த ரூபத்தில் பார்த்தீங்கன்னாலும் பகல்லையும் கட்டடத்துக்குள்ளே தான் அடக்கத்தில் இருக்கும், ராத்திரிலையும் வீட்டுக்குள்ளே தான் அடக்கத்தில் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு பக்கத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பகல் இரவு ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடத்துக்குள்ளே தான் நம்ம அமர்ந்திருக்கோம். அப்போ அந்த கட்டடத்தினுடைய வாஸ்து சாஸ்திர பிரகாரம் தான் நம்ம மேன்மைக்கு வருவோம். ஜாதகம் என்பது கணக்கு, அது இறைவனால் படைக்கப்பட்ட கணக்கு. அது ஒரு தனி விதை நெல் மட்டும்தான். அந்த நெல்மணியை நல்ல மண்ணில் முளைச்சாதாங்க, நட்டாதான் அந்த நெல்மணி நல்லா மேன்மைக்கு வரும். நெல் மண் சரியில்லைன்னா அந்த நெல் ஏந்திரிக்காது. ஒரு ஐம்பதாயிரம் போட்டு ஒரு லட்சம் போட்டுட்டு ஒரு செல்லு வாங்கிக்கிறீங்க, டவர் இல்லைன்னா அந்த செல்லு செயலிழந்துடும். அப்போ டவரும் இருக்கணும், செல்லும் நல்லா இருக்கணும், நல்ல செல்லாக இருக்கணும். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் நல்ல விதையும் நல்ல மண்ணும் சேரணும். அதே மாதிரி நல்ல ஜாதகமும் இருக்கணும், நல்ல வாஸ்து சாஸ்திரம் வீட்டில் இருந்தால் அவர் முழு ராஜயோகத்தை எட்டலாம். இதை ரெண்டும் வச்சு தான் அன்றைய காலகட்டத்தில் ராஜாக்கள் தனக்குன்னு ஒரு அரண்மனை அமைச்சு அந்த அரண்மனையிலேருந்து வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டாந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து இன்றைக்கி தெளிவுபடுத்துறது ராஜயோக வாஸ்துங்கிற புக்கு. அப்போ ராஜயோக திருமண பொருத்த புக்கு வாங்கினா தனக்கு ராஜயோகம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். ராஜயோக வாஸ்து சாஸ்திரம், குபேரயோக வாஸ்து சாஸ்திரம் புக்கு வாங்கி பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு எப்படி வீடு அமைஞ்சால் ராஜயோகம் பெறலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்துருக்கோம். அப்போ இந்த ரெண்டு புக்கையும் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முழு முழுமைக்கு முன்னுக்கு வர முடியும். தவறு என்ன, ரைட்டு என்ன அப்படிங்கிற ரெண்டையும் கொடுத்துருப்பேன். அந்த தவறுக்கு ஒரு வீடு தவறாக இருக்குன்னா அந்த தவறை எப்படி திருத்தி அந்த வீட்டில் இருக்கவங்களை முன்னுக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு இதில் சொல்லியிருப்போம். இந்த புக்கை ரெண்டையும் வாங்கி பார்க்க வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா ராஜயோக திருமணம் பொறுத்தோம், ராஜயோக வாஸ்து, குபேரயோக வாஸ்து, இதை வாங்கி பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே போ தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு தெளிவாகவும் திருத்தமாகவும் எழுதப்பட்டிருக்கு. வணக்கம்.